கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தல் சுவிசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தரை தன்னுடைய தெய்வமாக கொண்டு வாழுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் அவர்களுடைய கண்ணீரை துடைத்து அவர்களுடைய துன்ப துயரங்களை எல்லாம் நீக்கி அவர்கள் சுகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் பலத்தோடும் வாழ தேவனாகிய கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டுகிறவராக இருக்கின்றார். அவரை நம்பி அவர் மேல் விசுவாசம் வைத்து யாரெல்லாம் அவரை வேண்டிக் கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் தேவன் கண்ணீர் யாவையும் துடைத்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை மகிழப் பண்ணுகின்ற வல்லமையுள்ள தேவனாக ஆண்டவர் இருக்கிறார். தேவன் மேல் விசுவாசமாயிருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களையும் ஆசீர்வதிப்பார்.